சண்டேங்கிறதுனால ஒரு டூ வீலர் எடுத்துக்கிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து அப்படியே அவுட்டிங் ஜாலியாக டூ வீலரில் அப்படியே போனோம். நாங்கள் வந்து இந்த பெருந்துறை போயிட்டு பெருந்துறையிலேருந்து அப்படியே ஈரோடு, ஈரோட்டிலேருந்து மொடக்குறிச்சி போகிற இடத்துல லக்காபுரம் அப்படிங்கிற இடம், அதாவது பார்த்தீங்கன்னா மாஞ்சோலை மண் சட்டி விருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசார்ட்டு. ஏகப்பட்ட மரங்களுக்கு நடுவே வந்து இந்த ஒரு மாஞ்சோலை மண் சட்டி விருந்து வந்து அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மூங்கில் மரங்கள், சப்போட்டா, பறவைகள், ஒரு வழக்கமாக வந்து ரெசார்ட்டுக்கு என்ன அமைப்பு வேணுமோ அத்தனை அமைப்பும் அங்கே இருந்தது. சரி, ஏகப்பட்ட கார்கள்லாம் வந்திருந்தது. சரி, நாங்கள் வந்து அந்த ரெசார்ட்டெல்லாம் சுற்றி பார்க்குறப்ப ஃபுல்லாக மரங்கள் நிறையா இருக்குது. மரங்களுக்கு நடுப்புற தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசார்ட்லாம் அமைஞ்சிருக்கு. சரி, இந்த அவங்களே வந்து அந்த கோழியெல்லாம் அடைச்சி வச்சுருக்குறாங்க. அந்த விருந்துக்கு தேவையான கோழிகள், பறவைகள்லாம் வச்சுருக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு சப்போட்டா மரங்கள்லாம் ஏகப்பட்ட மரங்கள்லாம் இருந்தது. சரி, இந்த ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடிசைகள் மாதிரி இருக்கும். சரி, இந்த குடில் அப்படிம்பாங்க இல்லையா அங்கே. சரி, நாங்கள் அங்கே போயிட்டு ஒரு நூடுல்ஸு, அந்த சிக்கன் ஹட்டில் சிக்கன் கபாப்பு, நான் இந்த பன்னீர் கிரேவி. உண்மையுமேங்க நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன். எதேச்சியாக தான் போனோம். அந்த மாஞ்சோலை மண் சட்டி விருந்தில் ரெசார்ட்டில் வந்து ஒவ்வொரு ஐட்டமும் வந்து நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நாங்கள் கடைசியாக வந்து இந்த ஒரு தயிர் சாப்பாடு அது இருந்தது. அது போக வந்து குடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயாசம், சிக்கன் பிரியாணி ஒரு ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லா ஐட்டமும் நல்லா இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த ஃபேமிலியோட இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களோட அந்த சைடு ஈரோட்டிலேருந்து மொடக்குறிச்சி போகிற வழியில் லக்காபுரங்கிற இடத்துல வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மாஞ்சோலை மண் சட்டி விருந்துக்கு போயிட்டு வாங்க. உண்மையிலுமே உணவுகள்லாம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா அங்கே ஒரு டைம் போயிட்டு வாங்க.